Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பாரம்பரியமான முதல்லலாம் எங்கள் அம்மா அதெல்லாம் எங்கள் பாட்டியெல்லாம் பண்ணுவா. அதனால் அந்த மாதிரி ஒரு ரசம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னென்னா அரைச்சி விட்ட திப்பிலி ரசம். இந்த திப்பிலியோட குணங்கள் எல்லாருக்குமே, மருத்துவ குணங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நல்லா ஜீரணத்துக்கு வரும். ரெண்டாவது இந்த தொண்டையெல்லாம் ஒரு மாதிரி சளி பிடிச்சி ஒரு மாதிரி காய்ச்சல் வந்த உடம்புக்கெல்லாம் இது வந்து இந்த திப்பிலி ரசம் நீங்கள் சாப்பிட்டேன்னா போட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். தொண்டைக்கு இதமாக இருக்கும். தொண்டையில் வேறு ஏதாவது சம் இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்தால் கூட அது கூட உங்களுக்கு நல்லா நன்னாவே குணமாகும். ஏன்னா இதை நான் வந்து அடிக்கடி சாப்பிட்டதுனால இதனுடைய இது எனக்கு தெரியறது. அதனால் இதையும் நீங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை இப்போத்து வளர்கிற குழந்தைகளுக்கெல்லாம் இதை செஞ்சு கொடுங்க. இதில் மெடிசன்ஸ் வேல்யூ நிறையவே இருக்குது. ஸோ இன்றைக்கி இந்த thippilirasamhealthylunchrecipe அரைச்சி விட்ட திப்பிலி ரசம் அதை எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். முதல்ல அதுக்கு உண்டான பொருட்களை பார்த்துருவோமா? அதாவது திப்பிலி ரசத்துக்கு பாருங்க, இந்த மாதிரி குச்சி திப்பிலி குச்சி குச்சியாக இருக்கும் இல்லையா, இது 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 வந்து ஒரு பத்து எடுத்து வச்சுட்டுருக்கேன். அப்புறமா ரெண்டு ஸ்பூன் டேபிள் ரெண்டு டீஸ்பூன் வந்து ஜீரகம், ரெண்டு டீஸ்பூன் மிளகு, அதே மாதிரி ரெண்டு டீஸ்பூன் துவரம்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் மல்லி, ஒரு அஞ்சு வத்த மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, மஞ்சப்பொடி, கடுகு. கடுகு வந்து நம்ம வறுக்க போகிறோம். எதனால் வறுக்க போகிறோம்னா கடுகு அது ரசம் நல்லா பொங்கி வரும், அதனால் இந்த கடுகு வந்து வறுக்க போகிறோம். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு புளி. இந்த புளியை தான் நான் வந்து ஜலம் விட்டு ஒரு கப்பு கரைச்சி வச்சுட்டுருக்கேன். இதுக்கு வந்து நெய்யில் தான் வறுக்கணும், அதனால் கொஞ்சமாக நெய், தேவையான அளவு உப்பு, கட்டி பெருங்காயம். ஒரு சின்ன வீட்டு குறிப்பு ஒன்று சொல்கிறேன். இந்த கட்டி பெருங்காயம் வந்து வாங்கிட்டோ நல்லா பிச்சு பிச்சு அரிசி மாவில் தோச்சு தோச்சு நல்லா இந்த மாதிரி உருண்டையாக போட்டு ஒரு குட்டி டப்பாவில் போட்டு வச்சிருந்தாலும் காயாமல் நல்லா இருக்கும். அப்பப்போ தேவையான அளவு ஒரு உருண்டை எடுத்து நம்ம போட்டுக்கலாம். இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் அப்படியே ஜாம் ஆகிடும் எல்லாமே. அந்த கட்டி பெருங்காயம் ஃபுல்லாக ஜாம் ஆகிடும். ஒவ்வொரு தடவையும் நம்ம அதை வறுத்துன்னு இருக்கணும். அதனால் இந்த மாதிரி அரிசி மாவில் தோச்சு பாருங்க, இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டியாக உருண்டை பண்ணி இதில் வச்சு விடுங்க. அப்புறமா பருப்பு ஜலம் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், சும்மா இத்தினூண்டு பருப்பு ஒரு குட்டி கரண்டி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து நல்லா வேக வச்சுட்டேன் மஞ்சப்பொடி போட்டு. அது மேல் பருப்பை வந்து களத்துக்கு எடுத்து வச்சுன்னுட்டேன். களத்து பருப்புக்கு தண்ணி தான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பருப்பே கிடையாது, வெறும் பருப்பு தண்ணி. இது வந்து புளி தண்ணி. அப்புறம் தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, ஜீரகம், ஒரே ஒரு வத்த மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம். இங்கே வந்து கட்டி பெருங்காயம் சொல்லியாச்சு. இவ்வளோதான் இதுக்கு உண்டான தேவையான பொருட்கள். இது வந்து இனிமேல் ஒவ்வொன்றா இதை வந்து எப்படி வறுக்கிறது, ஒன் பை ஒன்னாக இதை எப்படி செய்முறை பண்ணுறதுங்கிறதையும் பார்ப்போம். முதல்ல வறுக்கிறதுக்கு இந்த பக்கம் ஒரு பேன் பற்ற வச்சுப்போம், சிம்மில் வைப்போம். அதுக்குள்ளேயே இங்கேயும் இன்னொரு அடுப்பில் நம்ம எந்த பாத்திரத்தில் ரசம் வைக்கிறோமோ அதை வந்து வச்சுன்னுட்டு முதல்ல இந்த புளி ஜலத்தை ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் இந்த பருப்பு ஜலம், அதில் ஒன்லி இதில் வந்து ஜலம் மட்டும்தான் இருக்குது, கொஞ்சம் கூட பருப்பு கிடையாது. இது பருப்பு இல்லாமையும் பண்ணலாம். எனக்கு கொஞ்சம் இந்த மாதிரி எங்காத்துல பருப்பு ஜலம் விட்டு பண்ணினா கொஞ்சம் பிடிக்கிறது, டேஸ்ட் நல்லா இருக்குங்கிறா இன்னும். அதனால் இது வெறும் ரசம் கூட நீங்கள் பண்ணலாம். திப்பிலி ரசம் பருப்பு வேணுங்கிறது கிடையாது. நான் வந்து சும்மா இந்த மாதிரி பருப்பு தண்ணியை விடுவேன். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு, இந்த பாத்திரத்துக்கு தேவையான அளவு, எந்த பாத்திரத்தில் நீங்கள் வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ உப்பு. அப்புறமா இதில் ஒரு கட்டி பெருங்காயம். இது ஈஸி உங்களுக்கு. இந்த மாதிரி இது த அரிசி மாவில் தோச்சு தோச்சு வச்சாலும் இப்படி பிச்சு இப்படி போடுறதுக்கு ரொம்ப ஈஸி. இல்லாட்டி கையிலெல்லாம் ஒட்டிக்கும். இப்போது தேவையான அளவு மஞ்சப்பொடி போட்டுருவோம். உப்பு போட்டாச்சு, புளிஜாலம் போட்டாச்சு, அப்புறம் மஞ்சப்பொடி போட்டாச்சு, பெருங்காயம் போட்டாச்சு, இது நாலும் போட்டாச்சு. இந்த பக்கம் இது கொதிச்சுட்டு இருக்கட்டும், சிம்மில் வைப்போம். அதுக்குள்ளேயும் நம்ம இங்கே வறுக்க வேண்டிய சாமான்கள்லாம் இது வெறு பெருங்காயம் போட்டாச்சு, இனிமேல் இது வேண்டாம். இனி வறுக்க வேண்டிய சாமான்கள்லாம் ஒவ்வொன்றா நம்ம எல்லாமே ஒன்றா கூட போட்டுடலாம், தப்பு இல்லை. முதல்ல இந்த திப்பிலியை போட்டு விடுவோம். அப்புறம் மிளகா, மிளகு, ஜீரகம், துவரம்பருப்பு, மல்லி, அந்த கருவேப்பிலை சன்னமாகவே வச்சுக்கோங்க, ஏன்னா தீஞ்சு கொடுத்தோன்னா கஷ்டம். இப்போ பாருங்க, கொஞ்சமாக நெய்யில் தான் வறுக்கணும். கொஞ்சம் இப்போ பாதி நெய் ஒரு குட்டி கப்பில் எடுத்து வச்சுருக்கேன். பாதி நெய் இப்போ வறுத்தாச்சு. பாதி நெய் வந்து நம்ம தாளிப்புக்கு எடுத்துப்போம். இப்போ நம்ம எடுத்து வச்ச சாமான்கள் எல்லாம் நெய் விட்டு நல்லா வாசனை இங்கே நல்லா தெரியறது வாசனை. அதே சேம் டைம் இங்கே பாருங்க, என்ன சிகப்பாக வறுத்துன்னு வருது. எல்லாமே வறுபட்டாச்சு, சிகப்பாக வாசனையாக இருக்குது. அந்த வாசனையாக வர்ற பதம் தான். இப்போ எல்லாமே நம்ம போட்டுட்டோம். எடுத்து வச்ச சாமான் எல்லாமே கடுகு, துவரம்பருப்பு, மிளகு, சீரகம், மிளகா, கருவேப்பிலை, திப்பிலி எல்லாமே போட்டாச்சு.
இப்போ நல்லா வாசனை வந்தாச்சு. நம்ம இதை கேஸ் ஆஃப் பண்ணிவிடுவோம். இதை ஆற விடுவோம். ஆற விட்டுட்டு இதை வந்து மிக்சியில் அரைச்சின்னு வந்துட்டு உங்களை நான் பார்க்குறேன். வறுத்த சாமான்கள் எல்லாத்தையும் பாருங்க மிக்சியில் போட்டு ரொம்ப நைஸும் இல்லாமல் கொஞ்சம் குறை குறைப்பாக இந்த லெவலுக்கு. இப்போது நம்ம இந்த பாத்திரத்தில் வச்சுருக்கோம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு முக்கால் லிட்டர் பிடிக்கும் இந்த பாத்திரம். இதில் வந்து ஒரு நாலு பேர் தாராளமாக சாப்பிடலாம். அந்த அளவுக்கு நம்ம இப்போ வறுத்து வச்ச சாமான்கள் எல்லாமே கொஞ்சம் கூட தான். அதனால நீங்கள் கூட இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுட்டேன்னா இன்னொரு நாளைக்கு கூட இதை நம்ம போட்டுக்கலாம். இப்போ ஆறு டீஸ்பூன் வந்திருக்கு. இப்போ மூணு டீஸ்பூன் இதில் இருக்குது. இந்த பாத்திரத்துக்கு மூணு டீஸ்பூன் போதும். இப்போ இதில் கொஞ்சம் ஜலம் விட்டுப்போம். நல்லா அப்படி ஜலம் விட்டு கரைச்சி விடலாம். இதுக்கு வந்து தக்காளி பழம் போடணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா இது வந்து மெடிசன் வேல்யூ இருக்கிறதுனால, திப்பிலி போடுறதுனால இது வந்து தக்காளி போட வேண்டாம். பருப்பு ஜலம் விடாதவா வேண்டான்னா அது நீங்கள் வந்து பிளைனாகவே பண்ணிக்கலாம். நான் சும்மா பருப்பு ஜலம் விட்டுருக்கேன். இப்படியும் பண்ணலாம், இல்லை பருப்பு ஜலம் இல்லாமையும் பண்ணலாம். வா வா எப்படி உங்களுக்கு விருப்பமோ அப்படி பண்ணிக்கோங்க. ஆனால் தக்காளி பழம் மட்டும் போடாதீங்க. நெய்யிலேயே தான் வறுத்துக்கணும். இப்போ நம்ம இதெல்லாம் இது வந்து புளித்தண்ணி நல்லாவே கொதிக்கிறது. இப்போ இந்த டைமில் இந்த அரைச்சின்னு வந்த இந்த சாமான்கள்லாம் இதில் ஊற்றிடலாம். இது சும்மா ஒரு ஒரு செகண்ட் கொதி வந்தால் போகிறோம். ஏன்னா ரசம் வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது. ஒரு செகண்ட் கொதிக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ நல்லாவே நுர பொங்கிண்டு நல்லா வருது, கொதிச்சாச்சு. இதுதான் இந்த நுர பொங்கின்னு வர்றச்ச நீங்கள் வந்து இது பண்ணி ஆஃப் பண்ணிடலாம். இங்க பாருங்க, மேலாக பருப்பு ஜலமே கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். இது தாராளமாக ஒரு மூணு நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இது எதுக்கு நான் எங்காத்துக்கு இவ்வளோ தேவையில்லை, இருந்தாலுமே நான் வந்து எங்காத்துல நாங்கள் ரெண்டு பேருமே வந்து திப்பிலி ரசங்கிறச்ச நாங்கள் இது மேலே கொஞ்சம் மிளகு பொடி போட்டு அது ரொம்ப நல்லா இருக்கும் அது குடிச்சா. அதனால தான் நான் சேர்த்து எப்போவுமே திப்பிலி ரசம் வைக்கிறச்ச அது நல்லா தானே, உடம்புக்கு நல்லது தானேங்கிறதுனால நான் கூடவே வச்சுருவேன். இது குடிச்சு பார்த்தா, தனியாக குடிச்சு பார்த்தாலும் ரொம்ப நல்லா இருக்கும். இது சாதத்துக்கு ரொம்ப அபாரமாக இருக்கும். இது கொஞ்சம் பொங்கி நான் விட்டு நம்ம வந்து தாளிக்க வேண்டியதுதான். நல்லாவே பொங்கி ஒரு நுர நுரைச்சுண்டு வந்தாச்சு. இதை நம்ம இப்போ இறக்கி வச்சுடலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு தாளிப்பு கரண்டி போட்டுட்டு இந்த கொஞ்சோண்டு நெய் எடுத்து வச்சுருக்கோமேனே, இதை வந்து ஊற்றிடலாம். அதில் நெய்யில் தான் வறுக்கணும், நெய்யில் தான் தாளிக்கணும்.
நல்லா தாளிப்பு கொடுத்தாச்சு, நல்லா கடுகு வெடிச்சாச்சு, சீரகம் பொரிஞ்சாச்சு. அதே மாதிரி வரமிளகாயும் நல்லா கலர் மாதிரி இருக்குது. இப்போது ரசத்தில் கொட்டிடலாம். ஜோர வாசனை தூக்கிறது, இங்கே தூக்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. இதே மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு நீங்கள் பண்ணி வைங்க, ரொம்ப நல்லா இருக்கும். எப்படியாவது வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு நாளாவது இது சேர்த்தி எடுக்கும். பார்த்தீங்களா எப்படி இருக்கு பாருங்க. ஒரு மாதிரி சூப் சொல்லுவோம் இல்லையா, ஹோட்டலில் தர்ற சூப்பெல்லாம் என்ன சூப்பு, நம்ம ஆ அப்படி விலை கொடுத்து வாங்கி முதல்ல சூப்பை கொண்டு போய் வைக்கிறாளே, இதை குடிச்சு பாருங்களேன். ஹோட்டல் சூப்பு இது என்ன சூப்புன்னு கேட்கும். அந்த அளவுக்கு இது நம்ம ரொம்ப நல்லா இருக்கும். முதல்ல நல்லா சூடு சுட சுட சாதம் வடித்து நல்லா இந்த மாதிரி கலக்கி அழகாக நெய் ஊற்றி, இதற்கு ஒரு ஏதோ ஒரு பொடித்தூள், உருளைக்கிழங்கு காரக்கறியோ இல்லை ஏதாவது ஒரு பொடித்தூள், ஒன்றுமே இல்லையா சுட்டாப்பலாம். நல்லா கல கல கலன்னு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு இந்த மாதிரி திப்பிலி ரசம் வச்சு சாப்பிட்டேன்னா சும்மா அபாரமாக தூக்கம் வரும். சாயந்தரம் வரைக்கும் எந்திரிக்க மாட்டேன், அந்த அளவுக்கு இருக்கும். கல கல கலன்னு இருக்கும் உடம்பு, ஜீரண சக்தி நல்லா கிடைக்கும். அதனால் எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க.
டிஷ் பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் என்னோடய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கலையோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.